ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. சூப்பரான ரெண்டு பொருளை வச்சு செம்மையாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், வெறும் பொடியே தொட்டிங்கன்னா கை இந்த மாதிரி ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் எப்படி பிடிச்சிச்சு அப்படின்னு. இது அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இல்லாமல் கருப்பாகணும்னு நினச்சிங்க, ஒரு 2 மாதம் வரைக்காவது hair dye வந்து போடாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த hair dye வந்து இந்த மாதிரி பவுட்ரு வந்து நம்ம முக்கியமான பொருளை வச்சு ரெடி பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொடி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ hair dye வந்து நம்ம ஒரு 2 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இந்த ஊற வச்சதில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாவ், கையில் இங்கே பாருங்கள், எடுத்த செகண்டில் எந்த அளவுக்கு வந்து, அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம கற்றாழை சேர்த்துருக்கோங்க. அதனால் நல்லா ஜெல்லு செம்ம சைனிங்காக இருக்குது கை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் நீங்கள் போட்டு ஒரு மணி நேரம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. தலையில் தடவி தடவி விட்டுட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான சீவக்காத்தூள் ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். ஏன்னா ஷாம்பு தான் நான் போடுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி வந்து கலர் நிற்கும். கெமிக்கல் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இந்த hair dye கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. கருப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் முடியில் அப்ளை பண்ண செகண்டில் உள்ள முடி வந்து டோட்டலாக கருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரம் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணுறதுனால பாருங்கள் அந்த இரும்பு கடாயோட துரு வந்து எப்படி ஏறி இருக்குது அப்படின்ட்டு. இது நல்லா தொடச்சாச்சு. நெல்லிக்காய் பவுட்ரு நல்லா ஒரிஜினல் பவுடரை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி என்னோடய முடி அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர். இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு. நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து ரோஸ்ட் மாதிரி நம்ம வறுத்தெடுக்க போகிறோம்.
கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப புகை வந்துடும் ஆரம்பத்துலேயே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேர்க்குற எல்லா பொடியுமே வந்து நல்லா ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிடைக்கிற ரிசல்ட் வந்து நல்லா ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். நீங்கள் பொடி வந்து ரொம்ப டேட் அதிகமானது அந்த மாதிரி வந்து ரொம்ப ஆகாத பொடியெல்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்காது. நிறைய பேர் எங்களுக்கு கலர் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி வந்து ரொம்ப நாள் பட்டது, ஒரிஜினல் பொடியாக இருக்காது, கலப்பரமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த கலர் வரதில்லை. அதனால் கண்டிப்பாக ஒரிஜினல் பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. நிறையா பேர் வந்து கேட்குறீங்க எங்கேக்கா பொடி வாங்குறதுன்னு. நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அமேசானில் நல்லா ஒரிஜினலாக சூப்பராக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்லேயும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டு இல்லாத ரெண்டுமே வந்து நம்மளுக்கு இருக்கும். அதில் நம்ம வந்து பிராண்டாக சூஸ் பண்ணி நல்ல பொருளாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்போ நல்ல பிராண்டாக இருந்தால், ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரிசல்ட்டும் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு நீடிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சிம்மில் வச்சு வறுத்தாச்சு. அது அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புகை வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஆனால் நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பவுட்ரு நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடணும். உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து இல்லை அதிகமாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணலாம். நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் அது உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு நீங்கள் சளிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து தனியாக கிடைக்கும் நம்மளுக்கு. பிராண்டு மட்டும் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. அப்போவுமே அந்த இரும்பு கடாயில் இருக்கிற சூடு வந்து நல்லா இன்னும் அப்படியே ஆறவே இல்லை. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும் நம்மளுக்கு.
இது கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. இது hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். செம்மையாக வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் தலைக்கு வந்து நம்ம ஹென்னாலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வேறு எந்த ஹேர் டையோட கூட இதை 2 ஸ்பூன் வந்து நீங்கள் கூட ஆட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உடனே ஒரு 2 செகண்டில் உங்கள் முடி வந்து அந்தளவுக்கு கருப்பாகும். எல்லா hair dye விடுமே இந்த நெல்லிக்காய் hair dye வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக தலைமுடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நரை முடியை வந்து டோட்டலாக நம்மளுக்கு கருப்பு பண்ணுறது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நரை முடி வராமல் தடுக்கக்கூடிய இங்கே பாருங்கள், பவுட்ரு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் கட்டி சேராமல் இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அது கட்டி சேர மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இடிகளை வச்சு நல்லா கூட அடித்து விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த பவுட்ரு நைஸ் பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இடிக்கல்ல வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 3 டீஸ்பூன் தான் மருதாணி வந்து 1 டீஸ்பூன் எடுத்தோம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வந்து 2 ஸ்பூன் எடுத்தோம் இல்லைங்களா. பொடி பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு. இப்போது நம்ம முடிக்க அளவாக மட்டும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த hair dye அப்ளை பண்ணாலும் அதில் இந்த மாதிரி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா முடி வந்து கருப்பாகும். இது நம்மளுக்கு எல்லா ஹேர் டையிலுமே நீங்கள் ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து இது கலந்துக்கலாம். இப்போ வந்து இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் கற்றாழை வந்து விட்டுக்கோங்க. கற்றாழை வந்து 1 டீஸ்பூன். நான் வந்து இன்றைக்கி ரெடிமேட் இதுதாங்க இருக்கேன். உங்களுக்கு கத்தாழை ஜூஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை வாங்கி மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா ஒரு ஜூஸ் மாதிரி கிடைக்கும். அதை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மெடிக்கல் அந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜெல் வாங்கிக்கோங்க. கற்றாழை ஜெல்னு இது மாதிரி ஒயிட்டில் கிடைக்கும் நம்மளுக்கு, அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து கத்தாழை. இப்போது நீங்கள் எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆம்லா ஹேர் ஆயில் சேர்க்கறனால நான் அந்த எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தலைக்கு செக்கெண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெல்லிக்காய் எண்ணெய் தாங்க தலைக்கு தேய்ப்பேன், அதனால் இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன் பச்சை கலராக இருக்குன்னு கேட்பீங்க, அதனால தான் சொல்லிட்டேன் நான். நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க.
கத்தாழை வந்து ஒரு 2 டீஸ்பூன் பவுடருக்கு 1 டீஸ்பூன் வந்து கற்றாழை ஊற்றிங்கன்னா போதும். ரொம்ப போட்டால் தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கற்றாழை ஜெல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜெல்லாக சேர்க்காம இந்த மாதிரி ரெடிமேட் ஜெல்லே வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த ஃப்ரெஷ் ஜெல் வந்து தண்ணி மாதிரி இருக்கும் ரொம்ப. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் உடனேலாம் அப்ளை பண்ண முடியாதுங்க. இதை கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாவது நீங்கள் ஊற வைக்கணும். இதை அப்படியெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. இதை ஒரு 3 மணி நேரம் வந்து நல்லா இதை கலந்து வச்சுட்டு ஓவர் நைட்டு கூட நீங்கள் வச்சிடலாம். காலையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை ஓவர் நைட் நீங்கள் அப்படியே கலந்து வச்சுருங்க. தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊறட்டும். நான் எனக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு தலைக்கு வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஜாஸ்தியாகவே விட்டுக்கோங்க, ரொம்ப கெட்டியாகவும் எடுக்க வேண்டாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கற்றாழை சேர்த்ததுக்கும் நம்ம அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் ரொம்ப சூப்பராக செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு வந்து கூலிங் வந்து அதிகமாக சேராது. ஹென்னா பவுடரும் குளிச்சு, நெல்லிக்காய் பவுடரும் குளிச்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் தொட்டிங்கனாவே போதும், அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கருப்பாகும். இப்போ இது 2 மணி நேரம் வந்து நம்ம இதை மூடி வைக்க போகிறோங்க. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் ஆயிலில் நல்லா வந்து இந்த பொடி ரெண்டுமே நல்லா ஊறணும். டைம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு வந்து இதை ரெடி பண்ணி நீங்கள் வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நைட்டு ஊற வச்சா இன்னுமே ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகும். இப்போ வந்து இதை இப்படியே நம்ம வச்சுருவோம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊற வச்சாச்சு தேங்காய் எண்ணெயில். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி ஊற வைக்கணும். நீங்கள் அப்போவே வந்து அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்ல ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக அந்த மருதாணியும் அந்த நெல்லிக்காய் பவுடரும் எந்த அளவுக்கு வந்து நமக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு.
பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதை நீங்கள் தலையில் அப்படியே வந்து நீங்கள் டச் பண்ணி விட்டுக்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத இப்போ பார்த்துடலாம். வந்து நல்லா ஃபஸ்ட்டே குளிச்சிருங்க. தலை வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரஷ்ஷில் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டுமே நீங்கள் டச் பண்ணி விடலாம். அப்படி இல்லை எல்லா பக்கமே எங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லா பக்கமே இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி இது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. எனக்கு இந்த உச்சந்தலையில் மட்டும் இருக்குது, அதனால் அங்கே மட்டும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது நல்லா ஊற விடணும். முடியல நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஊற விட்டுட்டு 1 மணி நேரம் ஊற விட்டுட்டு மைல்டான ஷாம்பு சீவக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இதை வாரம் ஒரு 2-3 முறை வந்து நீங்கள் பண்ணிட்டு வர்றப்போ நிரந்தரமாகவே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த முன்னெத்தியில் வந்து அதிகமாக நிறையா பேர்த்துக்கு இருக்கு இல்லையா, அவங்களாம் வந்து இந்த மாதிரி நல்லா டச் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக பிடிச்சிக்கும் நல்லா முடியல. ஆனால் கண்டிப்பாக இந்த பேஸ்ட்டை ஒரு 3 மணி நேரமாவது 2 மணி நேரமாவது ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஃபுல்லாக வந்து ஊறினதுக்கப்புறம் அது நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நல்ல கண்டிஷனாக இருக்கும். நீங்கள் போட்ட செக்கில் முடியல நல்லா ஊறிக்கும், நல்லா பிடிச்சிக்கும் முடியல. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுட்டு நல்லா ஒரு 1 மணி நேரம் விட்டுருங்க. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் சீப்பு கூட எடுத்து அப்படியே சீவி விடுங்க. சீவி விட்டீங்க அப்படின்னா நல்லா முடியல ஃபுல்லாகவே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி விடலாம். காஞ்சதுக்கப்புறம் நார்மலான சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கோங்க. நல்ல முடி வந்து பார்த்திங்கன்னா கரு கருன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. ஓவர் நைட்டில் வச்சுட்டு காலையில் எடுத்து நீங்கள் இதை ஆவில் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா எதிர்பார்க்காத அளவுக்கு கருப்பாக இருக்கும். கரு கருன்னு முடி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.